நான் கேட்கிறேன், 4.5 ஆண்டு காலம் விலைவாசியை பற்றிய கவலையே படாத இந்த ஸ்டாலின் எங்கே இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற அந்த 1 கோடி 140 கோடி மக்களுடைய ஏழை எளிய மக்களுடைய அத்தியாவசிய பொருட்கள் விலைவாசி உயர்விலிருந்து அந்த மக்களை காப்பாற்றப்பட வேண்டும், கொள்ளையடிப்பதை தடுக்கப்பட வேண்டும், மக்கள் சுரண்டப்படுவதை தடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரதமர் மோடிக்கு கோரிக்கை வைத்தார், பலமுறை வைத்தார். இந்த விலைவாசிகளை கட்டுப்படுத்தப்பட வேண்டும், வரி விகிதத்தை சரி செய்ய வேண்டும் என்று. இன்னைக்கு என்ன பண்ணிருக்காரு? மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்திருக்கிறது நேற்றிலிருந்து. என்ன? அனைத்து பொருளுக்குமான வரி இன்னைக்கு குறைக்கப்பட்டிருக்கிறது, குறைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும். ஏற்கனவே வரி 0%, 5%, 12%, 18%, 28%, 50% இருந்தது வரி. இருந்ததுமா வரி? எல்லா பொருளும் நீ வாங்குற ஒரு ஒரு பொருளுக்கு ஒரு வரி, 5, 8, 28. அந்த வரியில நீ வாங்கும் போது சேர்த்து வாங்குவான் அவங்ககிட்ட. 10 ரூபா பொருள்னா 8 ரூபா வரி கட்டுனா 18 ரூபா போட்டு லாபத்தோடு சேர்த்து 25 ரூபா உங்ககிட்ட வாங்குவான். ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? அந்த வரி எல்லாம் சீரமைச்சு ரெண்டே வரி தான், 5, 18, 28, அவ்வளவுதான். வேற வரி கிடையாது. இன்னைக்கு 5, 28 ரெண்டே தான். வேற எல்லா வரியும் இன்னைக்கு குறைக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமா உங்களுடைய ஆயுள் காப்பீட்டு திட்டம், நீங்க இன்சூரன்ஸ் பண்றீங்க தெரியுமா, அதுக்கு வரியே இல்லை, வரியே கிடையாது. உணவு வகைக்கு வரியே இல்லை. உயிர் காக்கும் மருந்து, உயிர் காக்கிற மருந்து 33 மருந்துக்கு வரியே இல்லை. யார் செய்திருக்கிறது? அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி இன்னைக்கு மக்களுடைய கஷ்டத்தை பார்த்து, விலைவாசியை பார்த்து இன்றைக்கு வரியை நீக்கியிருக்கிறது. சம்பந்தமான கல்விக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கான வரி சுத்தமா இல்ல, வரியே கிடையாது. கல்விக்கு வரி கிடையாது, பரோட்டாக்கு வரி கிடையாது, சப்பாத்திக்கு வரி கிடையாது, ரொட்டிக்கு வரி கிடையாது, மைதாக்கு வரி இல்ல.